இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் கொண்டாடக்கூடிய குருத்து ஞாயிறு பாடுகளின் ஞாயிறு, அதாவது புனித வாரத்திற்கு தொடக்கமாக இந்த குருத்து ஞாயிறு அமைகின்றது. திருச்சபையினுடைய வரலாற்றிலே ஒரே ஒரு வாரமே புனித வாரமாக கொண்டாடப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்துவ விசுவாசத்தினுடைய அடிநாதமாக கருதக்கூடிய கெரிக்மா என்று சொல்லக்கூடிய கிறிஸ்துவனுடைய பாடுகளும் இறப்பும் உயிர்ப்பும் எந்த அளவிற்கு முக்கியம், கிறிஸ்து பெருவிழாவை போலவே இதுவும் முக்கியம் என்பதை இந்த புனித வாரம் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. அன்று ஒரு நாள் முதல் உலக போர் நாட்களிலே நாட்டை காப்பாற்ற வீட்டிலிருந்து ஒரு மகன் அல்லது இருவரை நாட்டிற்கு கொடுத்த அனைவருடைய வீட்டின் ஜன்னலிலே ஒரு அழகிய நட்சத்திரம் ஸ்டார் தொங்கிவிடப்பட்டிருந்தது. ஒரு தந்தை தன்னுடைய செல்ல மகனை அந்த வீதிகளிலே அழைத்துச் செல்லுகின்றார். அங்க இருக்கக்கூடிய ஜன்னல்களிலே ஒவ்வொரு வீட்டு ஜன்னலில் ஒவ்வொரு அந்த நட்சத்திரம் தொங்கவிடப்பட்டிருப்பதை அந்த மகன் ஆவலோடு பார்க்கின்றான், ஏக்கத்தோடு பார்க்கின்றான். ஒவ்வொரு அந்த நட்சத்திரத்தையும் பார்க்கின்ற பொழுது அந்த மகன் தன்னுடைய தந்தையிடத்திலே, டாடி அங்க பாருங்க, இந்த வீட்டுல ஒரு ஸ்டார் தொங்குது, இந்த வீட்டிலிருந்து ஒரு மகன் நாட்டிற்காக சென்றிருக்கின்றான். டாடி அங்க பாருங்க, இந்த வீட்டுல ரெண்டு ஸ்டார் தொங்குது, இந்த வீட்டுல இருந்து ரெண்டு பேர் போயிருப்பாங்க போல. இப்படி அந்த தந்தையை பார்த்து ஆரவாரத்தோடு அந்த மகன் இவ்வாறு குறிப்பிடுகின்றான். ஒவ்வொரு வீட்டிலும் ஜன்னலிலிருந்து அந்த நட்சத்திரத்தை பார்க்கின்ற பொழுதெல்லாம் அந்த வீட்டிலிருந்து ஒரு மகன் நாட்டை காப்பாற்ற சென்றிருக்கின்றான் என்பது அடையாளமாக இருந்தது. இப்படி அந்த மகன் ஒவ்வொரு வீட்டையும் கண்டு ரசித்து சென்று கொண்டிருக்கின்றான் அந்த தந்தையோடு. சிறிது நேரத்திற்கு பிறகு வீடுகளே இல்லாத வீதியின் முற்றத்திலே கதிரவன் சாய்ந்த வேளையிலே ஒரு பெரிய அழகிய நட்சத்திரம் வானில் தென்பட்டது. அதை பார்த்ததும் அந்த சிறுவன் ஆச்சரியப்பட்டான். விடையறியாமல் விழிபிதுங்கி போய் நின்றார் தந்தை. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிரேக்க கலாச்சாரத்தின் அடிப்படையிலே அன்பு நான்கு வகையாக பிரிக்கப்படுகின்றது. நாம் ஏற்கனவே அறிந்த ஒன்றுதான். இரண்டு நண்பர்களுக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு ஃபீலியா என்று சொல்லக்கூடிய நட்பு.
காதலர்களுக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு ஏரோஸ், ரொமான்டிக் லவ் என்று சொல்லக்கூடிய காதல். மூன்றாவது பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பு ஸ்டோர்ஜே என்று சொல்லக்கூடிய பாசம். இறுதியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மீது கொண்ட அன்பு, அதுதான் அகாப்பே என்று சொல்லக்கூடிய சாக்ரிஃபிஷியல் லவ், தன்னலமற்ற தியாகம் நிறைந்த அன்பு. அன்பார்ந்தவர்களே, மேற்சொன்ன கதை முடிந்து போகவில்லை. வீடுகளே இல்லாத வீதியின் முற்றத்திலே கதிரவன் சாய்ந்த வேளையிலே அந்த மிகப்பெரிய நட்சத்திரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டான் அந்த சிறுவன். விழிபிதுங்கி விடையறியாமல் நின்று கொண்டிருந்தார் தந்தை. விடையறிய ஏனென்று அந்த மகனை பார்த்து தந்தை கேட்ட பொழுது மகன் சொன்ன பதில், அப்பா வானத்துல பாருங்க, பெரிய நட்சத்திரம். அந்த மகனுக்கு என்ன தெரிந்தது? அந்த நட்சத்திரம் கடவுளுடைய வீட்டு ஜன்னலிலிருந்து தெரிவதாக அந்த மகன் எண்ணி, அப்பா வானத்துல பாருங்க, மிகப்பெரிய அழகிய நட்சத்திரம், கடவுளும் தன்னுடைய மகனை இந்த மக்களுக்காக கொடுத்திருக்கின்றார் போல, அதனால்தான் கடவுளுடைய வீட்டு ஜன்னலிலிருந்து மிகப்பெரிய அழகிய நட்சத்திரம் தென்படுகிறது என்று சொன்னான். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளிலே, யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தை, தன்னுடைய ஒரே பேரான மகனை அளிக்கக்கூடிய அளவிற்கு கடவுள் இந்த உலகின் மேல் அன்பு கூர்ந்தார் என்று அந்த நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, அப்படிப்பட்டதுதான் கடவுளுடைய அன்பு. கடவுளுடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? என்னுடைய பார்வையிலே, என்னுடைய பாணியிலே நான் சொல்லுகின்ற பொழுது நான் அடிக்கடி சொல்வது உண்டு, கடவுளுடைய அன்பு எப்படிப்பட்ட ஒரு அன்பு? ஒரு பைத்தியக்காரத்தனமான அன்பு, கண்மூடித்தனமான அன்பு. காரணம், எவர் ஒருவர் அளவறியாது ஆழமறியாது மற்றவரை முழுமையாக அன்பு செய்கின்றாரோ அவருடைய அன்பை நாம் அப்படித்தானே அழைப்போம். சில நேரங்களில் யார் ஒருவர் மற்றவரை அதிகமாக அன்பு செய்கின்றார்களோ நம்ம நிச்சயம் சொல்வது உண்டு, பைத்தியம் போல அவன் அன்பு செய்கின்றான் என்பது சொல்வது உண்டு. அன்பார்ந்தவர்களே, அப்படிதான் கடவுளுடைய அன்பு ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு அன்பு, கண்மூடித்தனமான அன்பு என்று அழகாக சொல்லிவிட முடியும். பிரியமானவர்களே, படைப்பின் சிகரமான மனிதன் நிச்சயம் பாவம் செய்வான். அதனுடைய விளைவாக சாவு அவனை ஆட்கொள்ளும் என்று தெரிந்தும் கூட கடவுள் மனிதனை படைப்பின் சிகரமாக படைத்தார் அல்லவா? அதுதான் கடவுளுடைய கண்மூடித்தனமான அன்பு. மனிதர்கள் நிச்சயம் தம்மை விட்டு விலகி செல்வார்கள் என்று தெரிந்தும் கூட கடவுள் அவர்களை தேடி நாடி ஓடிச் சென்றார் அல்லவா? அதுதான் கடவுளுடைய கண்மூடித்தனமான அன்பு. தன்னுடைய உயிருக்கு உயிரான அன்பு மகனை இழக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் பலியிடு என்று இறைவன் பணித்த போது இதுவே இறைவன் திருவுளம் என்று கீழ்ப்படிந்தாரே அபிரகாம், அதுதான் கண்மூடித்தனமான அன்பு. தன்னுடைய உயிருக்கு உயிரான அன்பு மகனை இழக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் மீட்பு திட்டத்திற்காக தன்னுடைய மகனையே இழக்க திருவுளம் கொண்டார் அல்லவா கடவுள், அவருடைய அன்புதான் கண்மூடித்தனமான அன்பு. பிரியமானவர்களே, எதற்காக கடவுள் தன்னுடைய ஒரே பேரான மகனை நமக்காக தன்னுடைய உயிரை இழக்கக்கூடிய அளவிற்கு இந்த மண்ணுலகிலே ஒரு மனிதனாக பிறக்க வேண்டும், பாடுகளை ஏற்க வேண்டும், சிலுவை மரணத்தை ஏற்க வேண்டும், பிறகு உயிர்க்க வேண்டும்? இப்படிதான் கடவுள் இந்த மனிதனை மீட்க முடியுமா? தொடக்கத்திலே நாம் பார்க்கின்றோம், ஒளி உண்டாகுக என்று ஆண்டவர் ஒற்றை வார்த்தையிலே ஒவ்வொன்றையும் படைத்தார். அதே போல மீட்பு உண்டாகுக என்று ஒரே வார்த்தையிலே ஆண்டவர் குறிப்பிட்டிருக்க முடியும். ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும்? ஏன் கடவுளாக இருக்கக்கூடிய இரண்டாம் ஆளாம் சர்வேஸ்வரன் ஒரு மனிதனாக இந்த உலகிலே பிறக்க வேண்டும், பாடுகளை ஏற்க வேண்டும், சிலுவை மரணத்தை ஏற்க வேண்டும், நமக்காக மீட்பை பெற்றுத்தர வேண்டும் உயிர்த்து? அன்பார்ந்தவர்களே, இவற்றுக்கெல்லாம் ஒரே பதிலாக புனித நசியானுஸ் கிரகோரி என்கின்ற புனிதர் மிக அழகாக குறிப்பிடுகின்றார். For that which has not assumed is not healed. The incarnation, which is not only a historical event but also has soteriological, anthropological, eschatological implication என்று குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசுடைய பிறப்பு என்பது ஏதோ வரலாற்று அடிப்படையிலே நடந்த ஒரு நிகழ்வு மட்டும் அல்ல, அதோடு கூட ஆண்டவருடைய பிறப்பு, அவருடைய பாடுகள், அவருடைய இறப்பு, உயிர்ப்பு என்பது மீட்பின் அடிப்படையிலானது. அவருடைய பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பு என்பது மானிடவியல் அடிப்படையிலானது. அவருடைய பிறப்பு, இறப்பு, உயிர்ப்பு என்பது மனித குலத்திற்கு இறுதியிலே நிகழக்கூடிய அடிப்படையிலானது என்பதை மிக அழகாக குறிப்பிடுகிறார். எனவே ஒரு முழுமையான மனிதனால் மட்டுமே மற்றொரு மனிதனை மீட்க முடியும் என்று கடவுள் உணர்ந்தார். எனவேதான் தன்னுடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பக்கூடிய அளவிற்கு, நமக்காக அனுப்பக்கூடிய அளவிற்கு கடவுள் நம் மீது அன்பு கொண்டிருந்தார். அன்பார்ந்தவர்களே, எதற்காக, ஏன் கடவுள் நம்மை இப்படி அன்பு செய்கின்றார்? ஒருவேளை நாம் கடவுளை அதிகமாக அன்பு செய்கின்றோம் என்பதனாலா? நிச்சயம் இல்லை.
ஒருவேளை நாம் கடவுள் நம்மை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்கு நாம் அந்த விதத்திலே தகுதியுடையவர்கள் என்பதனால் கடவுள் நம்மை அன்பு செய்கின்றாரா? இல்லவே இல்லை. அல்லது ஒருவேளை நாம் அதற்கு உரிமை உடையவர்கள் என்பதனால் கடவுள் நம்மை அன்பு செய்கின்றாரா? நிச்சயம் இல்லை. அன்பார்ந்தவர்களே, merely God loves us, அவ்வளவுதான். கடவுள் நம்மை வெறுமனே எந்தவித உரிமையும் எதற்காகவும் எது எந்த ஒரு காரணத்திற்காகவும் நம்மை அன்பு செய்வது கிடையாது. அவர் நம் மீது கொண்ட அன்பு, நாம் அதற்கு உரிமையுடையவர்கள் என்பதனால் அல்லவோ அல்லது ஏற்புடையவர்கள் என்பதனால் கடவுள் நம்மை அன்பு செய்வதில்லை. மாறாக நம்மை முழுமையாக அவர் அன்பு செய்கின்றார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு எப்படிப்பட்ட ஒரு அன்பு! சிலுவை மரணத்தை விட கொடுமையான மரணம் இந்த உலகத்தில் இருந்தால் கூட அதையும் கடவுள் தன்னுடைய மகனுக்கு அளித்திருப்பார். அதை விட ஒரு கேவலமான ஒரு கொடிய மரணம் இல்லை என்பதனால் தான் இந்த ஒரு சிலுவை மரணத்திற்கு தன்னுடைய மகனை ஒப்புவித்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் ஏற்றுக்கொண்டார். தந்தையினுடைய திருவுளம் நிறைவேற சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இவை அனைத்திற்கும் காரணம் அன்பு ஒன்றே. இரண்டைய இரண்டாவது வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டது போன்று இயேசு தம்மை மூன்று படிநிலைகளிலே தாழ்த்தி கொள்ளுகின்றார். ஒன்று, கடவுளாக இருந்து மனிதனாக. இரண்டாவது, மனிதனாக இருந்து அடிமையாக. மூன்றாவது, அந்த அடிமையிலுமே அடிமையாக கேவலமான அவமானத்தின் சின்னமாக கருதப்படக்கூடிய சிலுவை சாவை ஏற்கக்கூடிய அளவிற்கு தம்மை முழுவதுமாக கீழ்ப்படிந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, யூத சட்டப்படி அடிமையாக இருக்கக்கூடிய எந்த ஒரு அடிமையும் ஏழாவது ஆண்டிலே விடுதலை செய்து அனுப்பப்பட வேண்டும். அதுதான் யூத சட்டம். அப்படி ஒருவேளை அந்த அடிமை தன்னுடைய வீட்டு தலைவர் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பின் காரணமாக நான் விடுதலை பெற்று செல்ல விரும்பவில்லை, நான் அடிமையாகவே இந்த தலைவரோடு இந்த வீட்டிலேயே நான் இருந்து விடுகிறேன் என்று ஒருவேளை அவர் நினைத்தால் என்ன செய்வார்கள்? அந்த உரிமையாளருடைய காதிலை துளையிடுவார்கள். அது எதனுடைய அடையாளமாக இருக்கின்றது? அந்த அடிமை அந்த தலைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பை காட்டுகின்றது, அன்பை வெளிப்படுத்துகின்றது. எனவே அன்பின் வெளிப்பாடுதான் இந்த துளை. அந்த துளை காதிலே துளையிடப்படுவதன் அர்த்தம் என்ன? அந்த அடிமை அந்த தலைவரோடு இருக்க வேண்டும் என்பதுதான். ஆம் அன்பார்ந்தவர்களே, அதே போலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மீது கொண்ட அன்பின் காரணமாக தன்னுடைய கைகளையும் கால்களையும் விலாவையும் துளைக்க அனுமதித்தார். இந்த துளை என்பது அவருடைய கைகளிலும் கால்களிலும் விலாவிலும் ஏற்பட்ட அந்த துளை நம்மீது அவர் கொண்ட அன்பை நமக்கு எடுத்துரைக்கின்றது.
அன்பார்ந்தவர்களே, சிலுவை சாவு ரோமையர்கள் மடமையாக கருதினார்கள், யூதர்கள் சாபமாக கருதினார்கள். இந்த சிலுவை சாவு யாருக்கு கொடுக்கப்பட்ட சாவு? புரட்சியாளர்களுக்கும் ஆபத்தான குற்றவாளிகளுக்கும் இப்படி நாட்டை காட்டிக் கொடுத்த துரோகிகளுக்கும் கொடுக்கக்கூடிய இந்த சிலுவை சாவை ஆண்டவருக்கு கொடுத்தார்கள். அன்பார்ந்தவர்களே, யூதர்களுடைய கணிப்பின்படி கடவுளால் கைவிடப்பட்டவர்கள், சபிக்கப்பட்டவர்களுக்கு தான் இந்த சிலுவை சாவு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அவமானத்தின் சின்னமாக கேவலமான இந்த சிலுவையிலே அவர் நமக்காக தொங்கி உயிர் விட்டதன் வழியாக சிலுவை வெற்றியின் சின்னமாக மாறியது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அன்பையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய பயணத்திலே குருத்தோலை ஏந்தியவர்கள் தமக்கு எதிராக செயல்படுவார்கள் என்றும் தெரிந்தும் கூட அவர்களை அன்பு செய்தார் அல்லவா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவருடைய அன்புதான் தியாகம் நிறைந்த சாக்ரிபிஷியல் லவ், அகாப்பே லவ். தன்னை புகழ்ந்து ஓசானா என்று ஆர்ப்பரித்தவர்கள் தான் சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று முழக்கமிடுவார்கள் என்று தெரிந்தும் கூட அவர்களை அன்பு செய்தார் அல்லவா? அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தியாகம் நிறைந்த அன்பு. தங்களுடைய ஆடைகளை முன் விரித்தவர்கள் தன்னுடைய ஆடையை பின் உரிப்பார்கள் என்று தெரிந்தும் கூட அவர்களை அன்பு செய்தார் அல்லவா? அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தியாகம் நிறைந்த அன்பு. கூடியிருந்த சீடர்கள் ஓடி போவார்கள் என்று தெரிந்தும் கூட அவர்களை அன்பு செய்தார் அல்லவா? கட்டி அணைத்த சீடர் காட்டிக் கொடுப்பார் என்று தெரிந்தும் கூட அவரை அன்பு செய்தார் அல்லவா? மெசியா என்று அரை என்று அழைத்தவர் மறுதலிப்பார் என்று தெரிந்தும் கூட அந்த சீடரையும் அன்பு செய்தார் அல்லவா? அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தியாகம் நிறைந்த அன்பு. எவருடைய மீட்புக்காக தன்னுடைய உயிரையே கொடுக்க துணிந்தாரோ அவர்களை தன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிந்தும் கூட அவர்களை அன்பு செய்தார் அல்லவா? அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தியாகம் நிறைந்த அன்பு. அதுதான் அகாப்பே லவ் என்று நாம் அழைக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, தவக்காலத்திலே பலவிதமான தவ முயற்சிகளிலே நாம் ஈடுபட்டிருப்போம். அதிலே சில நேரங்களிலே ஒரு சில நேரத்திலே நம்ம நேரிலே சென்று கூட பார்த்திருப்போம். ஐந்து காய வரம் பெற்றவர்களை நாம் பார்த்திருப்போம். நம்முடைய வாழக்கூடிய எந்த நாட்களிலே அருட்சகோதரி ரோசி என்பவர் மற்றும் விமலா என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் ஐந்து காய வரம் பெற்று பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை நாம் பார்த்திருப்போம். அல்லது அவர்களைப் போல நாமும் யாருக்கெல்லாம் ஆசை, ஸோ கை தூக்குங்க பார்ப்போம், எனக்கும் ஐந்து காய வரம் வேண்டும் என்று யாருக்கெல்லாம் ஆசை கை தூக்குங்க. எனக்கு ஐந்து காயம் வரம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே ஆசை இல்லையா? சில பேருக்கு ஆசை இருக்கும், ஆனால் கை தூக்க கொஞ்சம் கூச்சமாக கூட இருக்கலாம். ஆனால் உள்ளார்ந்த விதத்திலே நம்ம எனக்கும் அந்த ஐந்து காயம் ஆண்டவருடைய பாடுகள் எனக்கு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், நிச்சயமாக நாம் ஏங்கி இருப்போம். ஏங்கி இருப்பீங்க இல்லையா? கை தூக்கலாலும் அட்லீஸ்ட் தலையாத ஆட்டுங்க, அப்படிதானே? ஆமாம். அன்பார்ந்தவர்களே, ஐந்து காயம் வரம் என்பது ஏதோ ஆண்டவருடைய அந்த காயங்கள், அந்த ஐந்து காயங்கள் நம்முடைய கைகளிலும் கால்களிலும் விழாவிலும் இருந்தால் மட்டும்தான் நாம் ஐந்து காய வரம் பெற்றவர்கள் என்பது அல்ல. மாறாக எப்பொழுதெல்லாம் வயதான பெற்றோர்களை நாம் அவர்களை அரவணைத்து அன்பு செய்கின்றோமோ, சீ என்று சொல்லாமல் அவர்களை ஏற்றுக்கொள்கின்றோமோ, அதுதான் மிகப்பெரிய காயம். அதே போல பிள்ளைகளை சில நேரங்களிலே ஒரு சில குழந்தைகள் ஸ்பெஷல் சைல்டு இருப்பார்கள், அந்த குழந்தைகளை அன்பு செய்து ஏற்றுக்கொள்கின்றோமோ அதுதான் மிகப்பெரிய ஐந்து காய வரம். நாம் இருக்கக்கூடிய இந்த குடும்பத்திலே அல்லது பணி செய்யக்கூடிய இடங்களிலே நாம் பலவிதமான துன்ப துயரங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அதுதான் ஐந்து காய வரம். அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட சில நேரத்தில் தலைவலி, கால்வலி, உடம்பு வலி, பலவிதமான வலி வேதனைகளை எல்லாம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கணும் அல்லவா? அதை நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இறைவனுடைய திருவுளம் இதுதான் என்று ஏற்றுக்கொள்வதுதான் ஐந்து காய வரம் என்பதை உணர வேண்டும். ஏதோ கையில காலில் விழாவில் இருந்தா மட்டும்தான் ஐந்து காய வரம் அல்ல. நம்முடைய உடல் அளவிலும் உள்ள அளவிலும் நாம் ஏற்கக்கூடிய காயங்கள் ஐந்து காயங்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு நாம் வாழ வேண்டும். முதல் வாசகத்திலே வாசிப்பது போன்று, அடிப்போருக்கு என் முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு என் தாடையையும் ஒப்புவித்தேன், நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்பது போல, இப்படி துன்புறும் ஊழியனாய், அமைதியின் அரசனாய், அமைதியை விரும்பும் மன்னராய், அமைதியின் அடையாளமான கழுதை மீது ஆண்டவர் அமர்ந்து ஊர்வலம் வந்ததை நாம் நினைவு கூறுகின்றோம். பணபலம், படைபலம், அடக்குமுறை, ஆயுதங்கள், மணிமுடி எதுவும் இல்லாத அரசராய் ஆண்டவர் எருசலேமிலே நுழைந்ததை நாம் இன்று நினைவு கூறுகின்றோம். தாம் ஏற்க இருப்பது மணிமகுடம் அல்ல, மாறாக முள்முடி. தாம் ஏற இருப்பது சிம்மாசனம் அல்ல, மாறாக சிலுவை மரணம் என்பதை உணர்ந்து இறைவனுடைய திருவுளம் நிறைவேற்ற ஆண்டவர் எருசலேமிலே நுழைந்ததை நாம் இன்று நினைவு கூறுகின்றோம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுடைய பாடுகளின் குருத்து ஞாயிறை சிறப்பிக்கும் நாம் அனைவரும் இயேசுவை போன்று துன்பங்களை துணிவோடு ஏற்கவும், துன்பங்களை நாம் அவமானமாக கருதாமல் இறைவனோடு இணைக்கும் கருவி என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொள்வோம். இறைவன் துணை கொண்டு இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். ஆமேன்.